ஆயத்து படிக்கும்போது எப்படி இறைவன் விளக்கம் தரானாக்க, இன்னும் உங்களில் எவர் நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகிறார்களோ அவர்களை அவர்களுக்கு முன் இருந்தோரை ஆட்சியாளராக ஆக்கியது போல் பூமிக்கு நிச்சயமாக ஆட்சியாளராக ஆக்கி வைப்பதற்காகவும். இங்க நம்மளுக்கு ஒரு உதாரணத்துக்கு உடம்புல ஒரு நோய், கஷ்டம் இருக்கு. இந்த கஷ்டம் வந்து நம்ம எந்த மருத்துவத்திலையும் சீர் செய்ய முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இதோட ரூட் வந்து மனசு. மனசுல உள்ள ஒரு கெட்ட குணத்தின் காரணமாக இந்த நோய் நம்மளை வந்து தாக்குது. ஆக அதனுடைய விளைவு, மனதினுடைய கெட்டத்தன்மையினுடைய விளைவு உடலில் பிரதிபலிப்பு. இப்ப இந்த பிரதிபலிப்பை நீக்கிறோம். நமக்கு இந்த ரூட்டை நீக்கிறதுக்கு பதிலாக பிரதிபலிப்பை தான் நம்ம உலகமே நீக்கிறோம். ஒரு வலி வருத்தம் வரும்போது அதனோட மனதினுடைய பிரதிபலிப்பை நீக்கிறதுக்கு போராடுறோம். ஆனா அது ஏன் வந்து என்னைக்குமே அது பலன் தரல அப்படின்னா, அந்த ரூட்ல இருந்து சப்ளை ஆகுது நம்மளுக்கு. குணம் மாற்றம் அடைஞ்சா தானே அந்த நோயானது நீக்கப்படும். ஒரு சாப்பாடு கொதிக்குது, மேல பொங்குது பொங்குதுன்னு வீசி விட்டா சரியாகுமா? இல்ல கேஸை ஸ்லோ பண்ணுமா? இல்லையா? ஆக நம்ம ரூட்டை கிளியர் பண்ணாதான் நோய் நீங்கும். சரி, டெம்பரரி ரிலீஃப் அப்படின்னு சொல்லிட்டு உடம்புக்கு ஏதாவது பாக்குறோம் அப்படின்னாக்க அது ஒரு தற்காலிக நிவாரணமா தான் இருக்குமே ஒழிய நிரந்தர தீர்வா ஆகாது. இப்போ எவர் நம்பிக்கை கொண்டு, யார் இந்த சத்தியத்தின் இந்த உண்மையின் மீது நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகிறார்களோனாக்க, என்ன நற்செயல்னாக்க, நான் உணர்ந்து என்னோட கவனத்தை நல்ல குணத்தின் மேல நிலை நிறுத்தணும்னு நான் நினைக்கிறேன் பாத்தீங்களா, அது நற்செயல். எது எனக்கு உணர்ச்சியோ, எது என்னோட மனசாட்சிக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், கரெக்டா தப்பாங்க, அது தப்புங்கும் போது அதை விட்டு விலகணும், இது நற்செயல். இது பாருங்க, இன்னும் உங்களில் எவர் நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகிறார்களோ அவர்களை அவர்களுக்கு முன்னிருந்தோரை ஆட்சியாளராக ஆக்கியது போல் பூமிக்கு நிச்சயமாக உங்களை நான் ஆட்சியாளராக ஆக்கி வைப்பேன். இப்ப எப்படி ஆட்சியாளர் பூமிக்குனாக்க, நம்ம உடம்புல அந்த நோயானது நம்ம குணங்கள் சீர்பட சீர்பட அந்த நோய் நம்மளை விட்டு நீங்கும் போது இப்போ அந்த பூமி இந்த உடம்புக்கு நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைக்குது. சரிங்களா? இந்த வெற்றி கிடைக்கும் போது இந்த உடம்புன்ற பூமிக்கு அதன் மீது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஓகே, இதுதான் நான் ரூட்டு, சரி சரி, அப்ப உடம்ப பார்க்க கூடாது, மனசை தான் பார்க்கணும் அப்படின் போது இந்த பூமின்ற உடம்பு எனக்கு அடிப்பணியும். இதன் மீது நான் ஆட்சியாளராக ஆவேன். ஆட்சியாளர்னா என்னங்க, நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறது தானே. இந்த நாட்டை ஆட்சி புரியறானா நாடு என்னோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த உடம்பு என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கு. இதே போல முன்னிருந்த மக்களும் இருக்கும்போதுதான் அவர்களுக்கு முன்னிருந்தோரை ஆட்சியாளராக ஆக்கியிருப்போம். ஏன்னா உலகம் முழுமைக்கும் ஒரே வாக்கியம் தான் இந்த குரான். இன்னைக்கு பின்னாடி வர்றவங்களுக்கும் இதேதான்.
பூமிக்கு நிச்சயமாக ஆட்சியாளராக ஆக்கி வைப்பதற்காகவும், இன்னும் அவன் அவர்களுக்காக பொருந்தி கொண்ட பாதையில் அவர்களை நிச்சயமாக நிலைப்படுத்துவதாகவும். மனசு அமைதியா வைக்கும் போது, இந்த அமைதினா என்னங்க? குழப்பம், கலவரம், கலகம், பயம், கவலை, ஒரு சந்தேகம், இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் விட்டு நீங்கி இப்ப பேசாம இரு, உன் காரியம் எதுவுமே இல்லை, அமைதியை மட்டும் பேணிக்கும். இந்த அமைதியில இருந்தா எல்லாம் கிடைக்கப்படுதுன்னு இறைவன் டாக்டருக்கு சொல்லி கொடுத்தார் இல்லையா? அந்த சத்தியத்தின் மீது நம்ம இருக்கும்போது இந்த உடம்பானது சுகமடையுது. அல்லது நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருந்தாக்க நம்ம எப்படி நம்ம உள் உணர்வை கவனிக்கும் போது, இந்த இடத்துல இப்படி நடந்துக்கோ, இப்படி நடக்காத, இப்படி பேசு, இப்படி செய்யிட்டு அணு அணுவா நம்மளுக்கு டைரக்ட் பண்றாங்க இல்லையா நம்ம மனசாட்சியிலிருந்து. அப்ப அந்த குடும்ப சூழலானது அந்த ரொம்ப மோசமா போறதுல இருந்து தடுக்கப்பட்டு படிப்படியா போகுது. அவன் அவன் மனசாட்சியின் படி நடக்கும்போதுதான் அதெல்லாம் கரெக்டா போகும். இது நம்ம வியாபாரத்திலயும் சரி, ஒரு குடும்பத்திலயும் சரி, நம்ம உடல் நிலையிலயும் சரி, இதெல்லாம் பூமி. அப்ப அந்த சூழ்நிலை மாற்றம் அடையும் போது நம்ம உறுதியா நம்பிக்கணும், ஆமா நம்ம உள்ளுணர்வை பின்பற்றும் போதுதான் இதெல்லாம் கரெக்டா நல்லா கைட் பண்றான் அப்படிங்கும்போது இதுதான் கரெக்டான ரூட், பாதை. இது பாருங்க, இன்னும் அவன் அவர்களுக்காக பொருந்தி கொண்ட பாதையில், இதுதான் பாதை. என்ன மனசாட்சி சொல்றதை நான் கேட்கணும், அமைதியாயிரி, உன் வாயை திறந்துராதே அப்படிங்கும்போது அவர்களை நிச்சயமாக அந்த பாதையில் நிலைப்படுத்துவதற்காகவும், அதே ஒரு இப்ப அமைதியா இருந்தா எனக்கு நல்லா இருக்குனாக்க நல்லாக ஆரம்பிக்கும் போது இன்னும் ஃபர்தரா நான் இன்னும் நல்லதுல போவேன் இல்லைங்களா? இன்னும் அதிகமா நான் நல்லதுல போவேன். இப்போ வெளிப்படையா ஒரு நிகழ்ச்சியில, ஒரு உடல் உபாதையில நான் ஒரு மருந்தை சாப்பிட்டு எனக்கு ஒரு நல்லாச்சுன்னா ஆய் நல்லாயிடுச்சு நல்லாயிடுச்சுன்ட்டு குதிப்பேன். யாராருக்கும் ஃபோன் போட்டு இதை சாப்பிடுங்க இது நல்லாயிடுச்சுன்னு குதிப்பேன். இது எதை காட்டுதுன்னா, ஒண்ணு, நான் உணர்ச்சியில இருக்கேன், நான் சிந்திக்கல, என் குணத்தை மாத்திக்கல, இதெல்லாம் கிடைக்காம எனக்கு ஒரு சுகம் ஒரு வழி போயிடுச்சு அப்படின்னா இன்னும் அதிகமா நான் உணர்ச்சியில போவேன். ஆனா உணர்வின் பக்கம் வாழக்கூடிய மக்கள் இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமானது என்னன்னா நம்ம ரூட்டை சரி பண்ணணும்ட்டு இதுக்கு காலங்கள் எடுக்கும். ஏன்னா நம்ம உணர்வுலயே வாழணும். உணர்வுலயே வாழும்போது உணர்ச்சியை நீக்கி வாழணும். அது ஓவர் நைட்ல எல்லாம் நடக்காது இல்லைங்களா? இப்படி வாழும்போது டெஃபினட்டா இது ஒரு டைம் எடுக்கும்போது அங்க லேசான சுகம் கிடைக்க ஆரம்பிக்கும் போது நம்ம இன்னும் ஆழமா அந்த அமைதிக்குள்ள போக ட்ரை பண்ணுவோம். யார் சமாதானத்தையும் கெடுக்க கூடாதுங்கிறதுல கவனமா இருப்போம். கெட்ட குணங்கள் எங்கெங்க இருக்குது வேகமா நீக்கி, ஏன்னா என்னோட உபாதை நீங்கணும், என்னோட குடும்ப சூழல் மாறணும், என்னோட தொழில் நஷ்டமடைந்திருந்து நான் மீடேறணும், இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ இன்னும் எனக்குள்ள என்ன சீர்திருத்தப்பட வேண்டிய விஷயங்கள்னு நான் இன்னும் ஆழமா கவனிப்பேன்.